உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ettukudi murugan அப்படின்னு ஒரு முருகன் கோவில் இருக்கு.
ம்.
அந்த கோவில்ல வந்து முருகனுக்கு ரத்தம் ஓடுறது கூட இப்ப வரைக்கும் தெரியும் அப்படின்னு நான் ஒரு வீடியோ பார்த்தேன்.
ஆமா.
இது உண்மையா?
உயிர்ப்போட இருப்பார் முருகன். ரொம்ப உயிர்ப்பு. அவர் பேரே அப்படி ஒரு எட்டுக்குடி அப்படின்னு சொன்னா சிக்கல்னு சொல்லக்கூடிய பொருள் வைத்த சேரி, அதுதான் அந்த கோவிலுடைய ஆதி பெயர். அங்க வந்து முருகனுடைய சிலையை உருவாக்குற சோழ மன்னன் என்ன பண்றான் அப்படின்னா உருகி போயிடுறான். இப்படி ஒரு சிலை இனிமேல் வேற எங்கேயும் யாரும் வச்சுக்க கூடாது. அந்த சிற்பிட்ட கட்ட வரல தானமா வாங்கிடுற. எட்டுக்குடியில முருகனுடைய சிலையை இந்த கட்டவரல் இல்லாமையே செய்கிறார் முருகனுடைய அருளால். இதுல என்ன பிரமாதம் அப்படின்னா முருகனுடைய அந்த திருமேனி இருக்கு பாருங்க. அந்த திருமேனி வந்து சிற்பி சிலையை செய்து கொண்டு வரும்போது முடிக்கிற தருவாய் வந்தோடனே மயில் உயிர் பெற்று பறந்ததாகவும் அதை எட்டு பிடின்னு சொல்லி மன்னன் உத்தரவு போட்டதால் அதை கொண்டு வந்து வைத்ததால் எட்டு பிடிதான் எட்டு குடியாக மாறியதாகவும் ஒரு வரலாறு இருக்கு. உடல்ல வந்து தீராத நோய் இருக்கவங்க எல்லாம் அங்க வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி வேண்டி அந்த நோய் நீங்கப்படுறது இன்னைக்கும் பார்க்கலாம். இது எட்டு குடி. பார்வை நோய் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நிச்சயமாக போய் வழிபட வேண்டிய தலம் இந்த எண்கண் முருகன் கோவில்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆஹ் நிறைய முருக பக்தர்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஆஹ் நிறைய விஷயங்கள் முருகர் பத்தி பேசிட்டு இருக்கோம். நிறைய முருகருடைய ரகசியங்கள் பத்தி உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறவர் தான் ஆஹ் பேராசிரியர் விஜயகுமார் சார் அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ettukudi murugan அப்படின்னு ஒரு முருகன் கோவில் இருக்கு.
ம்.
அந்த கோவில்ல வந்து முருகனுக்கு ரத்தம் ஓடுறது கூட இப்ப வரைக்கும் தெரியும் அப்படின்னு நான் ஒரு வீடியோ பார்த்தேன்.
ஆமா.
இது உண்மையா சார்?
ரத்தம் ஓடுறதுன்னு கிடையாது, உயிர்ப்போட இருப்பார் முருகன். ரொம்ப உயிர்ப்பு. அவர் பேரே அப்படி ஒரு எட்டுக்குடி அப்படின்னு சொன்னா ஆஹ் மொத்தம் வந்து அந்த எட்டு பிடின்னு வந்து வந்தது என்னன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம வரலாறை தெரிஞ்சுக்கணும். இந்த சிற்பி ஒருத்தர் இருந்தார். சிற்பினா என்ன அப்படின்னா இறைவனுடைய திருவுருவ விக்கிரகங்களை உருவாக்கக்கூடியவர்கள். ஐம்பொன்னால் உருவாக்கக்கூடிய சிற்பிகள் வேறு, மரத்தினால் உருவாக்கக்கூடிய சிற்பிகள் வேறு, கல்லினால் உருவாக்கக்கூடிய சிற்பிகள் வேறு. இவங்க ஒவ்வொருத்தரும் படிக்க வேண்டிய சிலபஸும் வேறு. இன்னைக்கு எல்லாத்துக்குமே பொதுன்னு நினைச்சுக்கிட்டாங்க. நம்ம சமயத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கடல். இதுக்குள்ள போனோம்னா அது ஒரு கடல், அதுக்குள்ள போனா ஒரு கடல். எப்படி இந்த சிற்பிகள் வந்து எப்பவுமே வந்து இந்த சிற்பிகள் அத்தனை பேருமே மயன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தேவ சிற்பி மயன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் காஞ்சிபுரம் காமாட்சியம்மனுடைய மூல கருவறை உருவாக்குன அவர் தான். அதுக்கப்புறம் நிறைய கோவில்கள் அவர் தான் உருவாக்குனது. மயன் தேவலோக சிற்பி, அவங்களுடைய வம்சாவளியாத்தான் இவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. இவங்களுக்கு ரொம்ப முக்கியம் என்னன்னா கலை, அந்த இவங்க இடத்துக்கு கொண்டான கலையும் இறை பக்தியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் கலந்தா மட்டும்தான் இறைவனுடைய திருமேனியை செய்ய முடியும். அப்படி இந்த சிற்பி என்ன பண்றார் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மொத்தம் மூணு கோவில்ல மூணு விக்கிரகங்களை இந்த சிற்பி உருவாக்குறார். ஒண்ணு வந்து சிக்கல், இன்னொன்னு எட்டுக்குடி, இன்னொன்னு வந்து எண்கண். மூணு கோவில்ல முருகனுடைய சிலையை உருவாக்கினார். இதுல என்ன அதிசயம் அப்படின்னா, சிக்கல்னு சொல்லக்கூடிய பொருள் வைத்த சேரி, அதுதான் அந்த கோவிலினுடைய ஆதி பெயர். அங்க வந்து முருகனுடைய சிலையை உருவாக்குறார். இதுல அந்த சோழ மன்னன் என்ன பண்றான் அப்படின்னா உருகி போயிடுறான். இப்படி ஒரு சிலை இனிமேல் வேற எங்கேயும் யாரும் வச்சுக்க கூடாது, ஏன்னா என் ஊர்ல மட்டும்தான் இப்படி ஒரு சிலை இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கணும் அப்படிங்கறதுக்காக அந்த சிற்பிட்ட கட்டை வரல தானமா வாங்கிடுறான். கட்டை வரல, வலது கை கட்டை வரல தானமா வாங்கிடுறான். ஏன்னா இந்த கட்டை வரலன்னா இப்ப நாலு கையும் இருந்தும் யூஸ் கிடையாது. உடனே அவரும் கொடுத்துட்றாரு. கொடுத்து முடிச்ச உடனே அங்கதான் முருகன் சோதிக்கிறார். நீங்க முன்னாடி ஒரு கேள்வி கேட்டிருப்பீங்க, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைன்னு. முருகன் தடுத்தாட்கொள்ளணும்னு நினைச்சாருன்னா சோதனை அதிகமா கொடுப்பார். அப்புறம் இவர் நைட்டு தூங்குறார். இங்க இனிமேல் இந்த கிராமத்துல இருக்க வேண்டாம்னு வேற கிராமத்துக்கு போறார். முருகன் கனவுல வரார், இன்னொரு சிலையை செய்யுங்கிறார். அதே மாதிரி இன்னொரு சிலையை செய்யுங்கிறார். ஆனா மன்னன் உத்தரவு போட்டான், இனிமேல் இந்த மாதிரி சிலை செய்யக்கூடாது, அது கட்டவரலையும் வாங்கியாச்சு, முடிஞ்சு போச்சு. இவர் என்ன பண்றார், இங்க எட்டுக்குடிக்கு வர்றார். எட்டுக்குடியில முருகனுடைய சிலையை இந்த கட்டவரல் இல்லாமையே செய்கிறார் முருகனுடைய அருளால். இதுல என்ன பிரமாதம் அப்படின்னா, முருகனுடைய அந்த திருமேனி இருக்கு பாருங்க, அந்த திருமேனி வந்து மொத்த வெயிட்டும் அந்த மயிலுடைய அந்த ஒற்றை காலில் தாங்கப்படும். அது இந்த பிசிக்ஸ் படிச்சவங்களுக்கு தெரியும், மொத்த வெயிட்டும் ஒரு இதுல பேலன்ஸ் பண்றது. அவ்வளவு அற்புதமா அந்த விக்கிரகத்தை உருவாக்கி இருப்பார். இன்னைக்கும் அந்த முருகனுடைய அந்த அழகு என்னன்னா, பா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி காட்சி தருவார். இப்ப நீங்க குழந்தையா பாத்தீங்கன்னா குழந்தையா தெரிவார், இல்ல வயசானவங்களா பாத்தீங்கன்னா வயசானவங்களா தெரிவார். அப்படி உயிரோட்டம் உள்ள விக்கிரகம். ஒரு செவிவெளி செய்தி ஒண்ணு சொல்லப்படுது. என்னன்னா, அந்த சிற்பி சிலையை செய்து கொண்டு வரும்போது முடிக்கிற தருவாய் வந்தோடனே மயில் உயிர் பெற்று பறந்ததாகவும், அதை எட்டு பிடின்னு சொல்லி மன்னன் உத்தரவு போட்டதால் அதை கொண்டு வந்து வைத்ததால் எட்டு பிடிதான் எட்டு குடியாக மாறியதாகவும் ஒரு வரலாறு இருக்கு. இந்த மாதிரி அந்த சிற்பி செய்தது இந்த எட்டுக்குடி முருகன். எட்டுக்குடி முருகன் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அவருக்கு வந்து ரொம்ப விஷய, எட்டுக்குடிக்கு போய் பார்த்தா தெரியும். அதுல வந்து இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த உடல்ல வந்து தீராத நோய் இருக்கவங்க எல்லாம் அங்க வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி வேண்டி அந்த நோய் நீங்கப்படுறது இன்னைக்கும் பார்க்கலாம். இது எட்டுக்குடி. சிக்கல் எல்லாருக்கும் தெரியும், சிக்கலுடைய பெருமையை எவ்வளவு வேணாலும் சொல்லலாம். அதுக்கடுத்து என் கண், என் கண்ணுன்னு இருக்கு. அது என்னன்னா, இப்ப இந்த சிற்பிக்கு கட்டை விரலை எடுத்துட்டான். இந்த சிலையை செஞ்ச செய்தி கேட்ட உடனேயே இனிமேல் இப்படி தவறு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு கண்ணையும் பறிச்சிடுறாங்க. வலது கை கட்ட விரலும் கிடையாது, கண்ணும் பறிச்சாச்சு. இந்த நிலைமையில நம்ம இருந்தா என்ன பண்ணியிருப்போம், உன்னைய செதுக்குனதுக்கு எனக்கு இவ்வளவுதான் இதான் சொல்லி ஒண்ணு தற்கொலை தான் பண்ணியிருப்பாங்க.
சிற்பி அந்த ஊரை விட்டு கிளம்பி போறார். மறுபடியும் முருகன் கனவுல வர்றார், இன்னொரு சிலை செய்யுங்கிறார். நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம், சாமி உன் தயவே எனக்கு வேண்டாம், நான் இந்த வேலையை வச்சுக்க மாட்டேன், கண்ணும் போயிருச்சு கையும் போயிருச்சுன்னு. அவன் மனசு அடங்கல. அதுதான் கலையினுடைய இது. ஒரு ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் முருகன் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை ஒளிச்சு வச்சிருப்பார். ஒளிச்சு வைக்கிறதுனா ஆற்றல். ஒருத்தனுக்கு நடனம், ஒருத்தனுக்கு ஓவியம், ஒருத்தனுக்கு பேச்சு, ஒருத்தனுக்கு அதான் சொன்னாங்க செய்யும் தொழிலே தெய்வம்னு சொன்னாங்க. என்னன்னா செய்யற வேலையவே முருகனுக்கு வழிபாடா செய்யறது. நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா, எனக்கு வேலையே பிடிக்கல சார், முருகன் எனக்கு இந்த வேலையை கொடுத்து விட்டார். அப்படியெல்லாம் கிடையாது. கொடுத்திருக்க வேலையவே வழிபாடா மாத்துறது. அப்போ அந்த சிற்பி கண்ணும் இல்லை, க வலதுகை கட்டவரலும் இல்லை, கூட ஒரு சின்ன பொண்ணு, அவருக்கு சமைச்சு தர்றதுக்கு ஒரு சின்ன பொண்ணு இருக்கு.
கட்டை விரல்.
அந்த பொண்ணோடைய உதவியோட எண்ணமே கண்ணாக, பேர் பாருங்க, என் கண் முருகன் வச்சிருக்காங்க, எவ்வளவு அர்த்தமுள்ள பேர். எண்ணமே கண்ணாக முருகப்பெருமானுடைய உருவத்தை சிற்பத்தை செதுக்கிக்கிட்டே இருக்கிறான். இப்படி செதுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, கண்ணு வந்து செதுக்கும் போது கரெக்டா அந்த உள்ளி பட் போய் அந்த சிறுமியினுடைய கையில பட்டு ரத்தம் பீறிட்டு அவர் கண்ணில் அடிச்ச உடனே கண் பார்வை வந்தது. அந்த குருடான சிற்பிக்கு பார்வை தந்து எண்ணமே கண்ணாக அந்த உயிர் பெற்ற உருவம் இருக்கக்கூடிய இடம்தான் என் கண் முருகன். இந்த என் கண் முருகனுக்கு அருணகிரிநாதர் அவ்வளவு எட்டுக்குடிக்கு பாடியிருக்கிறார், அதே மாதிரி சிக்கலுக்கும் பாடியிருக்கிறார், என் கண்ணுக்கும் பாடியிருக்கிறார். பார்வை நோய் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நிச்சயமாக போய் வழிபட வேண்டிய தலம் இந்த என்கண் முருகன் கோவில். அதே மாதிரி எட்டுக்குடியில வந்து முருகப்பெருமானுக்கு வந்து இந்த பிரம்மபுரீஸ்வரர் பிரம்மாவனுடைய சாபத்தை நிவர்த்தி பண்ண இடம் ettukudi murugan கோவில். இந்த மூணு கோயிலும் கிட்டத்தட்ட பக்கம் பக்கம்தான் இருக்கு. ஆறுபடை வீட்டுக்கு போறவங்க அத்தனை பேரும் மறக்காம இந்த கோவிலுக்கு போய் பார்க்கணும். எந்த கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த தல வரலாறை போய் பார்க்கணும். இதுல இன்னொரு அதிசயம் இருக்கு. முதல் சிக்கல்ல செய்யும் போது சிற்பிக்கு கண்ணு கையெல்லாம் ஒழுங்கா இருந்தது, ஒரு சிலையை செஞ்சார். எட்டுக்குடியில செய்யும் போது கட்ட வரல இல்லை, கொஞ்சமாறு மாறி இருக்கணும்ல. அதே மாதிரி என் கண் செய்யும் போது கண் இல்லை, கொஞ்சமாவது மாறி இருக்கணும்ல. இன்ன வரைக்கும் ஒரு துளி வித்தியாசம் கூடி மூணு சிலையிலையும் பார்க்க முடியாது, அப்படியே இருக்கும் மூணு விக்கிரகங்களும்.
ஓ
அவ்வளவு சிற்ப. இதுக்கு காரணம்னா சிற்பியினுடைய கலைத்திறமை இல்லை, முருகனுடைய அருள். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா கட்டாயம் இதை பார்க்கக்கூடியவங்க எல்லாம் மறக்காம போய் பார்க்கணும். இந்த அழகான முருகனை இன்னமும் அழகுபடுத்தினது சிற்பியினுடைய பக்தி.
ஓகே சார், சிக்கல் போறாங்க அப்படின்னா எல்லாருமே சிக்கல் போறாங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், முருகன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன், அம்மன் கிட்ட இருந்து வேல் வாங்கின இடம், அந்த ஒரு நினைப்போட தான் போவாங்க.
ஆஹ் ஆஹ் ஆமா
ஆனா அந்த கோவில்ல இப்படியும் ஒரு சிறப்பு இருக்கு.
ஆமா
சிக்கல் போறவங்க எல்லாருமே இந்த மூணு கோவில மறக்காம போய் பார்க்கணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமா
முருகன் அருளால உங்க மூலியமா இந்த மூணு கோவில் எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஆமா நிச்சயமா நிச்சயமா.
சார், பழனி முருகன் சிலையை வந்து போகர் அவர் வந்து வடிச்சாரு அப்படின்னு நமக்கு அது செதுக்குனார் அப்படின்னு சொல்ல முடியாது, உருவாக்குனார் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
அந்த மாதிரி இன்னொரு ஒரு ரகசிய சிலையில அதிசய சிலை ஏதாவது நம்ம உலகத்துல இருக்கா சார்?
ஓ, நிறைய இருக்கு. முருகனுடைய விக்கிரகம் அதிசயம் நிறைய இருக்கு. போகருடைய வரலாறு அப்படிங்கிறது நிறைய மாறுபட்ட கருத்துக்களோடு நிறைய இருக்கு. அதிகாரப்பூர்வமா எனக்கு தெரிஞ்ச தகவல்களோடு இதை சொல்றேன். என்னன்னா, போகர் வந்து இரண்டு சிலைகளை செய்தார். ஒன்று ஒன்று நவபாஷாணம். அந்த நவபாஷாண விக்கிரகம் தான் வந்து இதுல இன்னைக்கு பழனியில இருக்கு. அது செய்யப்பட்ட காலம் இப்ப சமீபத்துல வரப்போகுது. அது என்ன, இன்னைக்கு சொல்றோம்ல, வைகாசி இந்த சித்திரையில வரக்கூடிய அக்னி நட்சத்திர கழுவுன்னு சொல்லுவாங்க. முன் ஏழு பின் ஏழு நடு ஏழுன்னு. இதை பார்க்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் நான் செய்ய சொல்லக்கூடிய ஒரு அதிசய செய்தியை சொல்றேன். பழனி மலையில இந்த காலகட்டத்துல மட்டும் ஒரு பூ பூக்கும். அது என்னன்னா கடம்ப மலர். முருகனுக்கு ஒரு பெயர் இருக்கு, கந்தா கடம்பான்னு சொல்றோமே. ஏன்னா அவருக்கு கடம்ப மலரும் கடம்ப இலையும் தான் வச்சு அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. இந்த கடம்ப மரத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, ஆஹ் எல்லாத்துக்கும் ஒரு கிருஷ்ணர் காளிங்க நர்த்தனம் ஆடினார் அப்படின்னு ஒரு செய்தி உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. யமுனை ஆத்துல வந்து காளிங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய கொடிய விஷம் பொருந்திய பாம்பு அங்கிருந்த சுற்று வட்டாரத்திலிருந்த அத்தனை மரங்களையும் பொசுக்கிருச்சு. ஏன்னா விஷத்தினுடைய வீரியத்தினால். அங்கிருந்த ஒரு மரத்து மேல ஏறி நின்று கிருஷ்ணர் உள்ளே பார்த்தாராம் அந்த பாம்பு எங்க இருக்குன்னு. அவர் ஏறி நின்று பார்த்த மரம் அவ்வளவு பச்சை பசையேன்னு அவ்வளவு நறுமணத்தோட இருந்துதான். சுத்தி இருக்கிற மரமெல்லாம் காஞ்சி போச்சு, இது மட்டும் அந்த மரம் என்ன மரம்னா கடம்ப மரம். அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த கடம்ப மரம். மறக்காம பழனி போனீங்கன்னா அந்த பூ வாங்கிட்டு போய் முருகனுக்கு சாத்திருங்க. அங்க உள்ள கூட்டமா இருக்கு, உள்ள போட முடியும்னா வாங்கிட்டு வந்து உங்க பக்கத்துல இருக்க ஏதாவது முருகன் கோயிலுக்காவது கொடுங்க, ரொம்ப சிறப்பு. அப்படி போகர் செஞ்ச ஒரு சிலை அது. ரெண்டாவது சிலை எங்க வச்சிருக்காருன்னா திருச்செங்கோட்டுல வச்சிருக்கிறார். திருச்செங்கோட்டு வேலவர், செங்கோட்டு வேலவன்னு சொன்னாலே அருணகிரிநாதர் சொல்றாரு என்னன்னா, நாலாயிரம் கண் படைத்துள்ளனே இந்த நான்முகனை க நான்முகனேங்கிறது தெய்வ திருமலை திருச்செங்கோட்டில் வாழும் செழும் சுடரேங்கிறார் அருணகிரிநாதர். திருச்செங்கோட்டு வேலன் வந்து போகரால் செய்யப்பட்ட இரண்டாவது பாஷாண சிலை. ஆனா அங்க என்ன, இங்க இருக்கிற முருகனுக்கும் அங்க இருக்கிற முருகனுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, முரு போகர் வந்து நவபாஷாணத்தை சிலையை உருவாக்கி விட்டு அது வரைக்கும் அந்த விஷத்தன்மையை முறிவக்கூடிய அந்த மேல் பூச்சு சாயம் ஒரு சிலைக்குத்தான் பண்ணார். அதுதான் பழனிமலை இருக்கக்கூடிய தண்டாயுதபாணியினுடைய விக்கிரகம். மேல் பூச்சு இருக்கும், அந்த மேல் பூச்சு தான் வந்து மருந்தா மாதிரி நம்மளுக்கு வருது. ஆனா திருச்செங்கோட்டு வேலவர் வந்து என்னாச்சு அப்படின்னா, மேல் பூச்சு இல்லாமல் நவபாஷாணம் வெண்மையா அப்படியே இருக்கும், வெள்ளை வெள்ளையேன்னு இருப்பார் சுவாமி திருச்செங்கோட்டுல. இது ரெண்டாவது அதிசய விக்கிரகம். ஆனா அங்க முருகனுக்கு அபிஷேகம் எல்லாம் எதுவுமே கிடையாது. பாத்தீங்கன்னா அப்பா அம்மா எப்படி இருக்காரோ அதே மாதிரி இருப்பார் முருகன், அவ்வளவு அழகா இருப்பார். போனா போய் பார்க்கணும். அந்த திருச்செங்கோட்டு மலையே ஒரு வித்தியாசமான அதிர்வு இருக்க மலை, போய் பார்த்தவங்களுக்கு உணர முடியும். அவ்வளவு ஒரு அதிர்வு இருக்கும் அந்த மலை மேல. அதுவும் செங்கோட்டு வேலவரை பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு ஒரு எப்படி சொல்றது, சொல்ல முடியாத ஒரு ஈர்ப்பு அலை, காந்த அலை இருக்கும். அதே மாதிரி பக்கத்துல அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரர் நான் பல பதிவுல சொல்லியிருக்கேன். அர்ச்சகர் வந்து என்னன்னாங்க, இப்ப திடீர்னு நம்மளால சொல்ல முடியாத கடவுள் வந்து நேர்ல நின்னா எப்படி இருக்குன்னு கேட்டா அதை உணர்வு வேணும்னா திருச்ச திருச்செங்கோடு போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அர்த்தநாரீஸ்வரருடைய விக்கிரகம் கிட்டத்தட்ட எப்படி ஒரு ஆறு அடி ஏழு அடிக்கு இருக்கும். சுவாமிக்கு வந்து ஒரு பக்கம் புடவையும் ஒரு பக்கம் வேஷ்டியும் சாத்தி சுவாமி செங்கோலோட எடுத்து ஒரு கையில் இடுப்புல வச்சிருக்கிற ஒரு உருவமைப்பு. இது மனிதனால் உருவாக்கப்பட்ட அமைப்பு கிடையாது. அர்ச்சகர் வந்து ஒவ்வொரு தரிசனம் காட்டுவார், இப்படி பாத தரிசனம்னு காட்டுவார் பாருங்க. அப்பத்தான் நம்மளுக்கு தெரியும். எப்படின்னா ஒரு மெழுகு பத்தி, ஒரு வெள்ளை மெழுகு பத்தி உருகி உருகி மேல அப்படி ஒரு சிலை மாதிரி இருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நம்ம எலும்பு கலர்ல இருக்கும். பேசவே முடியாதுங்க. ஒரு ஒரு விதமான பயமும் பக்தியும் கலந்த உணர்வு அங்க வரும். இது ரெண்டு சன்னதியில நடக்கும். திருச்செங்கோட்டு வேலப்பர் சன்னதியிலையும் நடக்கும், அர்த்தநாரீஸ்வரர் சன்னதியிலையும் இருக்கும். இது ரெண்டு. மூணாவது வந்து என்னன்னா நம்மளுடைய சிக்கல்ல இருக்கக்கூடிய உற்சவமூர்த்தி, அவருக்கு வியர்க்கக்கூடியது. அது அதுக்கப்புறம் ஒரு அதிசய விக்கிரகம்னு சொல்லணும்னா பூம்பாறை. பூம்பாறையிலையும் அதை நவபாஷான விக்கிரகம்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் போகர் வந்து சித்தருங்கிறதை தாண்டி ஒரு பெர்ஃபெக்ட் சயின்டிஸ்ட். அவர் எத்தனை ட்ரைலர் மத்தர் பார்த்தாலும் தெரியாது, எத்தனை விக்கிரகம் செஞ்சாருன்னு நம்மளுக்கு அதிகாரப்பூர்வமா தெரியாது. அப்படி ஒரு விக்கிரகமாக அது இருந்திருக்கலாம்னு என்னுடைய இது. அருணகிரிநாதரும் அங்கே திருப்புகழ் பாடியிருக்கிறார், அது ஒரு அதிசய விக்கிரகம். மூணா அதுக்கடுத்து எல்லாத்துக்கும் ரொம்ப தெரிஞ்சது திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய சண்முகர். பல வருடங்கள் கடலுக்குள்ள இருந்து அவருடைய தர்மகர்த்தாவினுடைய கனவுல வந்து சொல்லி எடுத்துட்டு வந்த முருகன் ஆஹ் அவர் ஒரு. அதுக்கப்புறம் இப்ப நம்ம பார்த்த எட்டுக்குடி எண்கண் இது மாதிரி இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். கதிர்காமத்துல இருக்க முருகன் இன்ன வரைக்கும் யாரும் பார்த்தது கிடையாது. அங்க என்ன சொல்றாங்கன்னா முருகனுடைய சிலை ரூபம் இருந்ததாகவும் அருணகிரிநாதர் காலத்துல சிலை ரூபம் இருந்திருக்குது. அவருடைய திருப்புகழ் எல்லாம் பார்த்தா அவர் அழகை வர்ணிச்சுதான் பாடியிருக்கிறார். ஆனா அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சித்தரும் நீ வரக்கூடிய நாட்கள் மோசமாக இருக்கும்னு தெரிந்து முருகனை மந்திரமாக மாத்தி ஒரு பெட்டியில் வைத்திருக்கிறாருன்னு ஒரு செவிவெளி செய்தி இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்மளுக்கு அங்க இருக்க மக்களுக்கு தான் தெரியும். இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம்.
சார், அடுத்து இன்னொரு ஒரு ஒரே ஒரு சந்தேகம் எனக்கு கடைசியா என்னுடைய சந்தேகம் இது.
ம்.
சுவாமி மலையில பாத்தீங்கன்னா சார் ஒரு அறுபது படிக்கட்டு இருக்கும்.
ஆமா ஆமா
அறுபது படிக்கட்டு நம்ம ஏறி போய் சுவாமி கும்பிடுறோம். இது எல்லாரும் எல்லாரும் கேட்கறது இது காமன்.
ஆ
ஏன்னா மலை ஏறி தான் போய் முருகரை கும்பிடுறோம். ஆனா அந்த அறுபது படிக்கட்டுலயுமே ஒவ்வொரு தமிழ் வருடமும் பொறிக்கப்பட்டிருக்கும்.
ஆமா பொறிக்கப்பட்டிருக்கு.
அஹ் அந்த அறுபது வருடத்தையும் நம்ம கிராஸ் பண்ணி போய் முருகனை பார்க்கும் பொழுது இந்த பிறவியில ஏற்பட்ட கர்மா எல்லாமே குறைஞ்சிடும், எல்லாமே அழிஞ்சிடும்னு அர்த்தமா சார்?
ஆஹ் கர்மா வந்து குறையணும் அப்படின்னா அனுபவிக்கணும். அனுபவித்தால் தான் கர்மா குறையும். இன்னொன்னு தீரணும்னா ஆண்டவன் அருள்.
அந்த படிக்கட்டில் ஏறி போனா கர்மா குறையுமானா அந்த அடிப்படையில் அது உருவாக்கப்படலை. ஆனா அறுபது படிக்கட்டு உருவாக்கும் போது தமிழ் வருடங்கள் ஒரு கால சுழற்சிங்கிறதான், காலத்துக்கு அப்பாற்பட்டவன் முருகன்னு காட்டுறதுக்காகத்தான் அந்த சுழற்சியை வச்சிருக்கிறாங்க. தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குங்க. அதை வந்து இடைக்காடருங்கிற சித்தர் ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒரு பலனை எழுதி வைத்திருக்கிறார். ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒரு நவகிரகம் ராஜாவாகவும் ஒரு நவகிரகம் மந்திரியாகவும் இருக்கும். இந்த நவகிரகங்கள் தன்மையில அந்த ஆண்டு முழுக்க நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஒரு பாடலாக பாடுவார்கள். இப்படி அந்த தன்மையில தான் அந்த படிக்கட்டு உருவாக்கி இருக்கும். திருத்தணியில எப்படி முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு படி இருக்கோ அதே மாதிரி இந்த நம்மளுடைய சுவாமி மலையிலையும் இருக்கு. ஆனா அதனுடைய தத்துவம்னா காலம் கடந்து நிற்கக்கூடியவர் முருகன். எப்பேற்பட்ட காலமும் முருகனை நம்பினால் அவனை ஒன்றும் செய்யாதுன்னு காட்டுறதுக்காக ரெண்டு. மூணாவது என்னன்னா எத்தனை காலம் எத்தனை பிறப்பு இறப்பு இந்த உலகம் எத்தனை முறை தோன்றினாலும் மறைஞ்சாலும் எல்லாம் கடந்து நிற்கக்கூடியவன் அந்த முருகன்னு காட்டுறதுக்காக அந்த அறுபது படி தத்துவம்.
ஓகே சார், இன்னைக்கு முருகர் பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும். எனக்கு இருந்த சந்தேகங்கள் எல்லாமே நான் உங்ககிட்ட கேட்டேன். தொடர்ந்து எனக்கு இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் முருகர் பத்தி வரணும், அதை உங்ககிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.